வணக்கம். விருச்சக ராசி நேயர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்கள். தனக்கென தனிப்பாதை அமைத்து கொள்பவர்களே விருச்சக ராசி நேயர்கள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெற்று 6ஆம் வீட்டில் வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்ப்புகள் குறையும். நீண்டகால திட்டங்கள் நிறைவேறும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். தோற்றப்பொலிவு கூடும். பேச்சில் கம்பீரம் தெரியும். குடும்பத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். சமயோஜித புத்தியாலும் சாதித்து காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவது விற்பது நல்ல விதத்தில் முடியும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். பழைய கடனில் ஒரு பகுதியையாவது பைசல் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்வீர்கள். விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசியல்வாதிகளின் நட்பு கிடைக்கும். வேலை இல்லாமல் அலைந்து திரிந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். உங்கள் ராசிக்கு சாதகமான வீடுகளில் சுக்கிரனும் புதனும் செல்வதால் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்குகளும் சாதகமாகும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். உறவினர் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். விலை உயர்ந்த மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். 9ஆம் தேதி வரை குரு 12இல் மறைந்திருப்பதால் திடீர் பயணங்களால் அலைச்சல் செலவுகள் வந்து போகும். பழைய கசப்பான அனுபவங்களை நினைத்து அவ்வப்போது தூக்கத்தை கெடுத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகளால் பிரச்சனைகள் வந்து போகும். ஆனால் 10ஆம் தேதி முதல் குரு வக்ரமாகி லாபஸ்தானத்தில் அமர்வதால் உங்களின் செல்வாக்கு கூடும். புது பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். ஷேர் பணம் தரும். சனி மற்றும் சர்ப்ப கிரகங்களான ராகுவும் கேதுவும் சாதகமாய் இருப்பதாலும் தலை சுற்றல், வயிற்றுவலி, செரிமான கோளாறு, கைகால் மரத்து போகுதல், இரும்பு சத்து குறைபாடுகள் எல்லாம் வந்து செல்லும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். அனாவசிய வாக்குறுதிகள் வேண்டாம். கன்னி பெண்களே, பெற்றோரின் முக்கியத்துவத்தை உணர்வீர்கள். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரம் பழைய சரக்குகளை தள்ளுபடி விலைக்கு விற்று தீர்ப்பீர்கள். பழைய பாக்கிகள் போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். சக ஊழியர் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பர். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.